வணக்கம். கொரோனா விழிப்புணர்வு குறித்த புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். உலகை உலுக்கிய கொரோனா பெருந்தொற்று இன்னும் முழுமையாக விலகவில்லை. அதன் புதிய வடிவங்கள் தொடர்ந்து வெளிவந்து நமக்கு சவாலாகவே இருந்து வருகின்றன. இப்போது நிம்பஸ் என்ற ஒரு புதிய மாறுபாடு வேகமாக பரவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மாறுபாடு குறித்து நாம் ஆழமாக ஆராய்வோம். இந்த புதிய நிம்பஸ் மாறுபாடு எப்படி உருவானது, அது ஏன் கவலைக்குரியது, அதிலிருந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பன போன்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் எழலாம். இந்த வீடியோவில் நிம்பஸ் மாறுபாட்டின் தோற்றம், அதன் அறிகுறிகள், பரவும் வேகம் மற்றும் எதிர்கால விளைவுகள் குறித்து விரிவாக பேச இருக்கிறோம். ஆரம்பகட்ட ஆய்வுகளின்படி நிம்பஸ் மாறுபாடு முந்தைய மாறுபாடுகளை விட சில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டிருப்பதாக தெரிகிறது. இதன் மரபணு அமைப்பில் ஏற்பட்டிருக்கும் இந்த மாற்றங்கள் அதன் பரவும் திறனை அதிகரிக்கக்கூடும் என்றும் சில சமயங்களில் கடுமையான நோய் தொற்றுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் அஞ்சுகின்றனர். இந்த மாறுபாட்டின் பரவும் வேகம் மிகவும் கவலைக்குரியதாக உள்ளது. குறுகிய காலத்திலேயே பல நாடுகளில் இதன் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இது சமூகத்தில் அதிவேகமாக பரவும் தன்மையை கொண்டிருப்பதால் நாம் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பொது இடங்களுக்கு செல்லும் போதும் கூட்டமான இடங்களில் இருக்கும் போதும் முகக்கவசம் அணிவது, சமூக இடைவெளியை பின்பற்றுவது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நிம்பஸ் மாறுபாட்டின் அறிகுறிகள் முந்தைய கொரோனா மாறுபாடுகளின் அறிகுறிகளை ஒத்திருக்கலாம் என்றாலும் சில புதிய அறிகுறிகளும் தென்படலாம். காய்ச்சல், இருமல், சோர்வு, தலைவலி, உடல்வலி, தொண்டை வலி, மூச்சு திணறல் போன்ற பொதுவான அறிகுறிகளுடன் சிலருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் உணர்ந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். சுய சிகிச்சை செய்வதை தவிர்த்து மருத்துவ நிபுணர்களின் வழிகாட்டுதலை பெறுங்கள். நிம்பஸ் மாறுபாட்டின் தாக்கம் குறித்து இன்னும் முழுமையான தகவல்கள் இல்லை என்றாலும் முதியவர்கள், நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் ஆகியோர் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். தடுப்பூசி செலுத்திக் கொள்வது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் உணவுகளை உட்கொள்வது, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது போன்றவை நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவும். இந்த புதிய மாறுபாடு நமது சுகாதார அமைப்புகளுக்கு ஒரு புதிய சவாலாக அமைந்துள்ளது. மருத்துவமனைகள், நோயறிதல் மையங்கள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் இந்த மாறுபாட்டின் தாக்கத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். பொதுமக்களாகிய நாம் சுகாதாரத்துறை அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி ஒத்துழைப்பு நல்க வேண்டும். நிம்பஸ் மாறுபாட்டின் பரவலை தடுப்பதில் தனிநபரின் பொறுப்பு மிக முக்கியமானது.
ஒவ்வொருவரும் பொறுப்புடன் நடந்து கொண்டால் இந்த புதிய அச்சுறுத்தலை நாம் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். கை கழுவுதல், சுத்தமான சூழலை பராமரித்தல், கிருமிநாசினி பயன்படுத்துதல் போன்ற தனிநபர் சுகாதார நடவடிக்கைகளை தொடர்ந்து கடைபிடிப்பது அவசியம். இந்த வீடியோவில் நிம்பஸ் மாறுபாடு குறித்த முக்கிய தகவல்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். ஆனால் இது குறித்த ஆய்வு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. புதிய தகவல்கள் கிடைக்கும்போது உங்களை மீண்டும் சந்திப்போம். இந்த புதிய மாறுபாடு குறித்து உங்கள் மனதில் ஏதேனும் கேள்விகள் உள்ளனவா? இந்த மாறுபாட்டிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேறு என்னென்ன நடவடிக்கைகளை நாம் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துகள் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் காணொளி அலைவரிசையை பின்தொடருங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.